ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.6ல் ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கேயின் எம் மதிப்புகளுக்கு பின்வரும் சமன்பாட்டு தொகுப்பு kx கழித்தல் 2y கூட்டல் z is equal to 1, x கழித்தல் 2ky கூட்டல் z is equal to கழித்தல் 2, x கழித்தல் 2y கூட்டல் kz is equal to 1. First question யாதொரு தீர்வும் பெற்றிராது. ரெண்டாவது கொஷின் ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும். மூணாவது கொஷின் எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும் என்பதை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது கொஷினில் குத்துக்கிறது எடுத்து நம்ம இது எழுதலாம். Ax கழித்தல் 2y கூட்டல் z is equal to 1, x கழித்தல் 2ky கூட்டல் z is equal to கழித்தல் 2, x கழித்தல் 2y கூட்டல் kz is equal to 1. அப்போது இங்கு மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை is equal to 3. அதுக்கப்புறம் தொகுப்பின் அணி வடிவம் ax is equal to b. அப்போ a is equal டுனா இதில் x y zன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதோட கீழ்க்கலை தான் எழுதணும். அப்போ k கழித்தல் 2 zக்கு 1 1 தான். இது மைனஸ் 2k minus 2k அது 1. மறுபடியும் இது 1 மைனஸ் 2k. அதுக்கப்புறம் x is equal to என்னது? X Y Z. அதுக்கப்புறம் b is equal to பார்த்திங்கன்னா 1 கழித்தல் 2 1. அதுக்கப்புறம் விரிவு படுத்தப்பட்ட அணி A bar B. இப்போ A bar பின்னா ஏ எழுதுனா k கழித்தல் 2 1, 1 கழித்தல் 2k 1, 1 கழித்தல் 2k bar B என்னது? 1 கழித்தல் 2 1. அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இங்கே 1 இருக்குதுங்களா? இந்த 1 நம்ம R1 R3 இடமாற்றம் செஞ்சிடலாம். அப்போது R1 R3 அப்போ இடம் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டில் வந்துடும். அப்போது 1 கழித்தல் 2 k 1, சென்டரில் இருக்கிறது அப்படியே தான் இருக்கும். 1 கழித்தல் 2k 1 கழித்தல் 2 அது கீழே வந்துடும். k கழித்தல் 2 1 1.
அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இது பூஜ்ஜியமாக்கணும். இங்கே இது பூஜ்ஜியம் ஆக்கணுங்கன்னா இதுலேருந்து இது கழிச்சிடலாம். அப்போது R2வில் R1 கழித்தல் R2 கழித்தல் R1. அப்போது ஃபஸ்ட் ரோ அப்படியே தான் வரும். 1 கழித்தல் 2K, இது 1. இது கழிச்சிங்கன்னா இது 1ல் 1 போச்சுன்னா 0, 2Kல இது கூட்டல் 2ன்னு ஆகிடும். அப்போது கழித்தல் 2K கூட்டல் 2ன்னு வரும். அதுக்கப்புறம் 1, இது கழித்தல்னா 1 கழித்தல் கே கழித்தல் 2, இது கழித்தல் 1, அப்போது இது கழித்தல் 3. அடுத்தது பாருங்கள், இந்த இடத்துல இது பூஜ்ஜியம் ஆக்கணும். அப்போது இங்கே கே இருக்குது, இதோட கே பெருக்கிட்டு நம்ம கழிச்சிடணும். அப்போது R3ல R3 கழித்தல் கே R1. அப்போது இது இந்த ரோ எடுத்து எழுதுங்க பாருங்கள், கே கழித்தல் 2 1 1, இதோட கே பெருக்கி நம்ம கழிக்கணும். அப்போது ஒரு கே கே தான் கழிச்சிங்கன்னா கழித்தல் கேன்னு வரும். கழித்தல் 2K, இங்கே ஒரு கே இருக்குது, அப்போது 2K இந்த கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் 2Kன்னு வரும். இந்த கேவும் இந்த கே கூட்டினீங்கன்னா கே ஸ்கொயர், இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் கே ஸ்கொயர். அடுத்தது ஒரு கே கே, இங்கே கழித்தலுக்கு கழித்தல் கேன்னு வரும். அப்போது இது கழிச்சிங்கன்னா 1 கழித்தல் கே, இது கழிச்சிங்கன்னா 1 கழித்தல் கே ஸ்கொயர், இது 2K கழித்தல் 2ன்னு வரும். இது கீழே கே போச்சுன்னா 0ன்னு வரும். இப்போ இது எடுத்து இங்கே எழுதுங்க, 0 2K கழித்தல் 2 1 கே ஸ்கொயர், இது 1 கழித்தல் கேன்னு வரும். அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இதை நம்ம பூஜ்ஜியமாக்கணும். இது பூஜ்ஜியமாக்குனீங்கன்னா பாருங்கள், இதுலேருந்து இது கூட்டிடலாம். பாருங்கள், இங்கே கூட்டல் 2 இருக்குது, இங்கே கழித்தல் 2 இருக்குது, இங்கே கழித்தல் 2K இருக்குது, இங்கே கூட்டல் 2K. வேறு வேறு குறி இருந்துச்சுன்னா நம்ம கூட்டிடணும். அப்போது R3யும் R2வும் கூட்டிடலாமா? அப்போது R3ல R3 கூட்டல் R2. அப்போது ஃபஸ்ட் ரெண்டும் அப்படியே தான் வருமா? 1 கழித்தல் 2K 1. அடுத்தது 0 கழித்தல் 2K கூட்டல் 2 1 கழித்தல் கே கழித்தல் 3. மூணாவது ஸ்டெப்பில் இது ரெண்டுமே கூட்டணும். அப்போ பாருங்கள், 0 0 கூட்டினீங்கன்னா பூஜ்ஜியமே தான். இது கூட்டினீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், கழித்தல் 2K கூட்டல் 2, இது கூட்டுறோம் தானே. அப்போ கூட்டல் 2K கழித்தல் 2. அப்போது கூட்டல் 2 கழித்தல் 2 கேன்சல் ஆகிடும். 2K கூட்டலும் 2K கழித்தலும் கேன்சல் ஆகிடும். அப்போ என்ன வருது? 0. அடுத்தது அதே மாதிரி இதுவும் கூட்டணும். ஃபஸ்ட்டு 1 கழித்தல் கே ஸ்கொயர், இதுவும் கூட்டினீங்கன்னா கூட்டல் 1 கழித்தல் கே. அப்போது இது கூட்டினீங்கன்னா 1 1 கூட்டினீங்கன்னா 2, இந்த கழித்தல் கே ஸ்கொயர், இந்த கழித்தல் கே அப்படியே வரும். கழித்தல் கே ஸ்கொயர் கழித்தல் கே கூட்டல் 2ன்னு வரும். அடுத்தது இதுவும் இதுவும் கூட்டணும். அப்போ கூட்டினீங்கன்னா 1 கழித்தல் கே கூட்டல்னா கழித்தலே தான் வரும். அப்போது 3ல் 1 போச்சுன்னா 2 கழித்தல், அப்போது கே கழித்தல் 2ன்னு வரும். இங்கே கே கழித்தல் தானே, அப்போது கழித்தல் கேன்னு வரும்.
அப்போது அடுத்த ஸ்டெப்பில் பாருங்கள், இந்த ரெண்டு ரோ அப்படியே தான் வரும். இது இருக்குதுங்களா, கழித்தல் கே ஸ்கொயர் கழித்தல் கே கூட்டல் 2, இதை நம்ம காரணிப்படுத்தணும். அப்போ காரணிப்படுத்தினீங்க பாருங்கள், இந்த ஸ்டெப்பு அப்படியே தான் வரும். அப்போது காரணிப்படுத்திங்கன்னா 1 கழித்தல் 2 கே, இது 1 அப்படியே இருக்கட்டும், இதுவும் 0 கழித்தல் 2 கே கூட்டல் 2, 1 கழித்தல் கே கழித்தல் 3, 0 0. இது காரணிப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு கே கூட்டல் 2 1 கழித்தல் கேன்னு வரும். அதுக்கப்புறம் இது கழித்தல் கே கழித்தல் 2 அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இது சுருக்கிட்டோமா, இது ஃபஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் யாதொரு தீர்வும் பெற்றிராது பார்த்தீங்கன்னா ஆன்சரே கிடையாது அதுக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆன்சர் இல்லைன்னா ஃபஸ்ட்டு நிலையில் இந்த கேக்கு பதிலாக நம்ம 1ன்னு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் கொஷினுக்குன்னா வேறு வேறு அணித்தரம் வரணும். ரோ ஆஃப் ஏக்கும் ரோ ஆஃப் பிக்கும் வேறு வேறு அணித்தரம் இருந்துச்சுன்னா அதுக்கு ஆன்சர் எதுவுமே வராது. அதனால நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா கே is equal to 1ன்னு எடுத்துக்கலாம். கே is equal to 1ன்னு எடுத்திங்கன்னா இதில் பிரதிட்டிங்கன்னா கேக்கு பதிலெல்லாம் 1 பிரதிட்டு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஏ பார் பி நம்ம கேக்கு பதிலாக 1ன்னு பிரதியிட போகிறோம். அப்போ 1 அப்படியே இருக்கட்டும், கழித்தல் 2 அப்படியே இருக்கட்டும், கேக்கு பதிலாக 1, அந்த 1 அப்படியே வரும். அதுக்கப்புறம் 0 அப்படியே இருக்கும். கேக்கு பதிலாக 1ன்னு போட்டிங்கன்னா 2 1 2, அப்போ கழித்தல் 2 இங்கே கூட்டல் 2ன்னு இருக்குது. அப்போ கழித்தல் 2 கூட்டல் 2 கேன்சல் 0ன்னு ஆகிடும். கேக்கு பதிலாக 1 போட்டிங்கன்னா 1ல் 1 போச்சுன்னா 0, இந்த கழித்தல் 3 அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த 2 0 அப்படியே தான் வரும். மூணாவது பாருங்கள், கேக்கு பதிலாக 1ன்னு போட்டிங்கன்னா 1 2 கூட்டிங்கன்னா 3, இதில் 1 போட்டிங்கன்னா 0. அப்போ 0 3ஓட பெருக்குனிங்கன்னா என்ன வரும்? பூஜ்ஜியமே தான். அப்போ இங்கே கேக்கு பதிலாக 1ன்னு போட்டிங்கன்னா கழித்தல் 1 கழித்தல் 2, அப்போ கூட்டினீங்கன்னா என்ன வரும்? கழித்தல் 3. இப்போ இந்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா ரோ ஆஃப் ஏ, எனவே row of A is equal to row of ஏனா இது மட்டும் பார்க்கணும். எவ்வளோ இருக்குது? பூஜ்ஜிய நிறைகளின் எண்ணிக்கை தான் அணி தரம். அப்போது இது 1 தான் இருக்குது, அப்போது இங்கே 1ன்னு வரும். அடுத்தது row of A bar B R3ல R3 கழித்தல் R2, இது ஃபஸ்ட் ரெண்டு ரோ அப்படியே வருமா? 1 கழித்தல் 2 1 1 0 0 0 கழித்தல் 3 0 0 0. இதுலேருந்து இது கழிக்கணும். அப்போ இது கழித்தல்னா கூட்டல் இடம். அப்போ கூட்டல் 3ல் கழித்தல் 3 போச்சுன்னா 0. அப்போ இது ஃபுல்லாக நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா row of A bar B ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 1, இது 2, அப்போ இதுக்கு 2ன்னு வருது. அப்போ வேறு வேறு நிறைகளை கொண்டு இருந்துச்சுன்னா இதுக்கு தொகுப்பிற்கு தீர்வு வராது. அதனால எனவே row of A not is equal to row of A bar B. தொகுப்பிற்கு தொகுப்பிற்கு தீர்வு இல்லை. புரிஞ்சுதுங்களா? ஃபர்ஸ்ட்டுக்கு அது ஆன்சர். அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு தீர்வு கொண்டிருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு தீர்வுனா ரெண்டுமே நம்ம k is equal to 1, k is equal to கழித்தல் 2 not is equal to நம்ம எழுத்துக்கணும். அப்போது k not is equal to 1, k not is equal to கழித்தல் 2 எனில், பாருங்க இந்த ரெண்டு ஸ்டெப்பு அப்படியே தான் இருக்கும். அப்படியே மூணாவது ஸ்டெப்பில் பாருங்கள், k is equal to not is equal to 1. இந்த கேக்கு பதிலாக 1 நம்ம போடக்கூடாது, இந்த கேக்கு பதிலாக கழித்தல் 2ன்னு போடக்கூடாது. வேறு எந்த நம்பர் போட்டாலும் உங்களுக்கு நம்பர்ஸு தான் வரும். அதனால நம்பர்ஸுன்னு வந்துச்சுன்னா ஃபஸ்ட் ரெண்டு ரோ எடுத்து அப்படியே எழுதுங்க. A bar B first row என்னது? 1 கழித்தல் 2 1 1 1 கிடையாது, இந்த இடத்துல கே இருக்கும், அது இருக்குதுங்களா? அதுதான். அடுத்த ஸ்டெப்பு அப்படியே தான் வரும். 0 கழித்தல் 2 கே கூட்டல் 2 1 கழித்தல் கே கழித்தல் 3. மூணாவது ஸ்டெப்பு இது ரெண்டுமே 0 தான் வரும். இதுக்கு பதிலாக கேக்கு பதிலாக 1 கழித்தல் 2 போடலன்னா அது 0ன்னு ஆகாது, வேறு எதுனா உங்களுக்கு நம்பர் வரும். அதனால பூஜ்ஜியமற்ற கோவை, பூஜ்ஜியமற்ற, இங்கே பூஜ்ஜியமற்ற, பூஜ்ஜியம் தவிர எந்த நம்பர் வேணாலும் வரலாம். அதனால நம்ம எந்த நம்பர் போடுறீங்களோ அந்த மாதிரி ஆன்சர் வரும் அதுக்கு. அப்போது எனவே row of A is equal to பார்த்தீங்கன்னா ரோ ஆஃப் ஏனா இது மட்டும் பார்க்கணும். அப்போது பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை தான் அணிதரம். அப்போ 1 2 3. இது பூஜ்ஜியமற்றனா ஏதாவது நம்பர் இருக்கும், அதனால இது 3. அதே மாதிரி row of A bar B பார்த்தீங்கன்னா அதுவும் அதே மாதிரி தான், மூணுமே சேர்த்து பார்க்கணும். அப்போ சேர்த்து பார்த்தீங்கன்னா இதுவும் அதே தான், அப்போ 3. அப்போ ரெண்டுமே சமமாக இருக்கிறதுனால ஒரே ஒரு தீர்வு இருக்கும். அப்போது எனவே row of A is equal to row of A bar B சமமாக இருக்கிறது is equal to 3. இதுக்கும் மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை. இதில் எக்ஸ் ஒய் ஜெட்டு 3 தானே சொல்லியிருந்தாங்க, அதான் 3 வந்துச்சு. இதுக்கு அணிதரமும் 3 3 வந்துச்சு. இதுவும் மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை 3 நாள். அப்போ இதுக்கு தீர்வு இருக்கும், ஒரே ஒரு தீர்வு மட்டும்தான் இருக்கும். அப்போது ஆகையால் தொகுப்பிற்கு ஒரே ஒரு தீர்வு உண்டு. அடுத்தது மூணாவது பாருங்க, எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும் என்பதை ஆராய்க. அதிகமான தீர்வுகள் பெற்றிருக்கும்னு நம்ம எழுதணும். அது அப்போது அது ரோ ஆஃப் 2 நம்ம வர வைக்கணும். அப்போது இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கே is equal to கழித்தல் 2ன்னு எடுத்துக்கலாம். எனில் கேக்கு பதிலாக நம்ம கழித்தல் 2 போட்டு பிரதியிடணும். 1 அப்படியே இருக்கட்டும், கழித்தல் 2, இது ஏ பார் பி. 1 கழித்தல் 2, கேக்கு பதிலாக கழித்தல் 2 1, அதுக்கப்புறம் 0. இங்கே கேக்கு பதிலாக கழித்தல் 2 போடணும். அப்போது பெருக்கல்ல இருக்கிறதுனால 2 2 4ன்னு வந்துடும், கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் 4, இது நான் 2 கூட்டினீங்கன்னா 6ன்னு வரும். அடுத்த ஸ்டெப்பு கேக்கு பதிலாக கழித்தல் 2, கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ 2 1 கூட்டினீங்கன்னா 3, அந்த கழித்தல் 3 அப்படியே வரும். அடுத்த ஸ்டெப்பில் 2 0 இருக்குது, அது அப்படியே வரும். கேக்கு பதிலாக கழித்தல் 2னா இது 0 ஆகிடும். இந்த கேக்கு பதிலாக கழித்தல் 2னா இது 3, அப்போ 0 3 இது 0 ஆகிடும். அப்புறம் இந்த கேக்கு பதிலாக கழித்தல் 2 போட்டிங்கன்னா இந்த கழித்தல் கூட்டல் 2 கழித்தல் 2னா இதுவும் 0 ஆகிடும். அப்போது இதுலேருந்து பார்த்தீங்கன்னா எனவே row of A is equal to row of ஏனா இது மட்டும் பார்க்கணும். அப்போ 1 2, அப்போ 2 row of A bar B பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேர்த்து இது 1 இது 2, அப்போ இதுவும் 2. அப்போ எனவே row of A is equal to row of A bar B 2 less than 3, 3 விட குறைவு. இது மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை, மாறிகளின் எண்ணிக்கை. அப்போ ஆகையால் தொகுப்பு ஒருங்கமைவுடன் எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும், எண்ணிக்கையற்ற தீர்வுகளை கொண்டிருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது செகண்ட்ல இருந்து 3 கொஸ்டினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?